வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஹாப்பி வீக்கெண்ட் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்கள், அடுத்த நிகழ்ச்சிகள், அது தொடர்பாக பல பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ சில தகவல்கள் வந்து சோசியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில் அடுத்த மாதம் ரிலீஸு, அதுக்கடுத்த மாதம் ரிலீஸு அப்படின்னு சில மெமிகளை வந்து பார்க்க முடிந்தது. அப்போ சில பேர் நமக்கு மெசேஜ் பண்ணி கேட்டீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்களுடைய பயணம் தெரிவு வேற லெவலில் இருக்கு, அது பற்றிய சில விடயங்கள். அடுத்தது கவின் அவர்களுடைய தரமான பதிலடி. அப்புறம் வந்து இந்த ஜோடி ஆயுரடி இருக்குல்ல, அதுல நடக்கிற ஒரு கூத்து, சரிங்களா? இந்த நாலு விடயத்தையும் இந்த வீடியோல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள். அர்ச்சனா அவர்கள் வந்து பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள பல பேருக்கு அவங்க பண்ண விடயங்கள், முக்கியமா அந்த புள்ளி கேங்கை ஹேண்டில் பண்ணது. ஆக்சுவலா அந்த புள்ளி கேங்கை பத்தி நம்ம பேசக்கூடாது அப்படி என்பதான். ஆனா புள்ளி கேங் பண்ண விடயங்கள் கண்டிப்பா காலங்காலத்துக்கு மறக்க முடியாத கேவலமான விடயத்தை பண்ணி போட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அந்த முகங்கள் எல்லாம் நம்ம மறக்க நினைச்சா கூட மறக்க முடியாது. அவங்க இனி என்ன பண்ணாலும் அவங்க பண்ண இந்த கேவலமான விடயங்கள்லாம் நம்ம மெமரிக்குள்ள வரும், சரிங்களா? அந்த புள்ளி கேங் அப்படின்னா இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ஆயுசு, சரவண விக்ரம், அக்ஷயா, இந்த நபர்கள் அந்த அர்ச்சனா மேம் அவர்கள்ட்ட அந்த சண்டைக்கு போவாங்கல்ல ஒட்டுமொத்த கூட்டமும். ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து பல பல பெண்களுக்கு முக்கியமா ஒரு சிறந்த முன்னுதாரணம், எப்படி இப்படிப்பட்ட நபர்களை சொசைட்டில ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு, சரிங்களா? முக்கியமா சொசைட்டில வந்து இப்படிப்பட்ட, இப்ப நம்ம பிக் பாஸ்ல பார்த்த கூட்டத்தை போல பாடசாலைகளையும் சரி, கல்லூரிகள்லையும் சரி, காலேஜஸ்லையுமே சரி, ஏன் வீதிகள்லையுமே சரி, இப்படி ஒரு கூட்டங்கள் வந்து இருக்கும். அப்படியான கூட்டத்துக்கு பயந்தே பல பேர் வந்து பண்ண வேண்டிய வேலைகள், சாதிக்க வேண்டிய விடயங்களை வந்து பின்னுக்கு தள்ளி போட்டுருவாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படி என்பதை அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு பாடமாவே நடத்தி காமித்திருப்பாங்க. Bigg Boss Season 7 அப்படின்ற the biggest reality TV show in India, அந்த ஷோல காமித்திருப்பாங்க. ஸோ இப்படி தலைவி அவர்கள் பிக் பாஸ்ல அவங்க பேசின வார்த்தைகளா இருக்கட்டும், பண்ண விடயங்களா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், அந்த லைஃபை எப்படி அவங்க பார்க்குறாங்க அப்படி என்பதா இருக்கட்டும், அவங்களுடைய தொலைநோக்கு பார்வையா இருக்கட்டும், பல இளைய தலைமுறைக்கு ஒரு பாடமா அமைஞ்சுது. ஸோ ஒரு வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றி, இது மிகப்பெரிய வெற்றி, சரிங்களா? பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், அரசியல் பலம் படைத்தவர்கள், இவங்க எல்லாரையும் தாண்டி ஒரு உண்மைக்கு கிடைத்த வெற்றி, நேர்மை, அர்ச்சனா அவர்களுடைய நேர்மைக்கு கிடைத்த வெற்றி, இது மிகப்பெரிய வெற்றி. ஆனா அவங்க அதை வந்து எப்படின்னா, இப்ப நான் அர்ச்சனா மேம் அவர்கள் இடத்துல இருந்திருந்தா நான் அதை வந்து வேற மாதிரி நான் பண்ணிருப்பேன். ஆனா அர்ச்சனா மேம் அவர்கள் ஓகே நம்ம வின் பண்ணிட்டோம், மூவ் ஆன் அப்படின்னு போட்டு அவங்க போறாங்க பாருங்க. இது கூட அவங்க ஒரு பாடம் தான்.
சரிங்களா? படிப்பிக்கிறாங்க. நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறேன். She is another level, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களுடைய அடுத்த கட்டம் தொடர்பாக அவங்க ஒரு படம் ஒன்று நடிச்சிருக்காங்க, டிமாண்டன் காலனி 2, சரிங்களா? அதில் அருள்நிதி சார் அவர்கள், அப்புறம் இன்னொருத்தங்க பிரியா பவானி சங்கர் அவங்க, ஸோ இவங்களும் வந்து நடிச்சிருக்காங்க. அதில் நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் one of the main role வந்து பண்ணுறாங்க அப்படின்பதான் நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். ட்ரெய்லர்லேயே நம்ம அர்ச்சனா மேம் அவர்களுடைய சீன் நிறைய வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வரும் அப்படின்னே கூட சோஷியல் மீடியாவில் அடுத்த மாதம் ஏப்ரல் இது சித்திரை புத்தாண்டு ரிலீஸு அப்படின்ற மாதிரி சில மெமிகளை வந்து நேற்று முந்தின நாளெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பட் எனக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல்களின்படி செப்டம்பர் மாதம் 30 அல்லது அதற்கு முதல் ரிலீஸ் பண்ண தான் இப்போதைக்கு திட்டம் அப்படின்றது நமக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல், சரிங்களா? மேபி இது வந்து மாறலாம். பட் இப்போ வரைக்கும் செப்டம்பர்லாம் ரிலீஸ் அப்படின்றது அர்ச்சனா மேம் அவர்களுடைய முதலாவது படம், சரிங்களா? நிறைய படங்கள் இதுக்கு முதல் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து ஆஃப்டர் பிக் பாஸ் அவங்களுடைய முதலாவது படம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடல் அது எப்போ ரிலீஸ் அப்படி என்பது இன்னும் கிடைக்கப்படல. ஒட்டுமொத்த உலகமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய அந்த பாடலை கேட்டு ரசிப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் சாதனை வைப்பதற்கும், சரிங்களா? ஸோ அடுத்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய நம்ம பார்க்க போகிறோம் அவங்கள அப்படின்னா அது பிக் பாஸ் கொண்டாட்டம் தான். ஸோ அது தொடர்பான அப்டேட் வந்து அடுத்த வீக் கண்டிப்பாக வரும் அப்படி என்பதுதான் எனக்கு கிடைக்கப்படுகின்ற அப்டேட். ஸோ காத்திருக்கலாம். இது தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட், சரிங்களா? அவங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ், அவங்களோட மூவிஸ் தொடர்பான அப்டேட் எனக்கு கிடைச்சதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள். நம்ம ஒவ்வொரு முறையுமே பிக் பாஸ் நடக்கக்குள்ளேயுமே நான் சொல்லியிருப்பேன், பிரதீப் அண்ணா அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ், அவருடைய ஆக்டிங் ஸ்கில், அந்த இயல்பாக நடிப்பார். பாக்கியராஜ் சார் அவர்களுடைய நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய நடிப்பு ரொம்ப பிடிக்கும். அது வந்து அவங்க நடிக்கிறாங்க அப்படி என்பதே தெரியாது, அவ்வளோ தூரம் இயல்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு கலைஞரை வந்து அப்படி நான் பார்க்குறது அப்படின்னா டடா படம், வால் படம், அருவி படத்துல எல்லாம் பிரதீப் அண்ணாவோட அந்த நடிப்பு, அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் தாறுமாறா இருக்கும். ஸோ என்னோட விஷ் வந்து அவரை ஒரு ஆக்டராக பார்க்கணும் அப்படி என்பதுதான். ஸோ இப்போ சனம் ஷெட்டி மேம் அவர்களுடைய ரீசன்ட் இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களை பற்றி அவங்க கேள்விப்பட்டதை அவங்க சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இப்போ நடிப்பில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்காரு, நிறைய கதைகள் அவருக்கு வந்து கொண்டிருக்கு, அதை தெரிவு செஞ்சிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவங்க சொன்னாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு சந்தோஷம். ஆக்சுவலாக எனக்கு அவரை ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்கணுமென்றதான் பல பேர் கேட்டிருந்தீங்க, what is next Pradeep அண்ணா பண்ணுறாங்கன்னு. ஸோ அவர் வந்து ஆக்டிங் இதில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்காரு, சிறப்பு, சரிங்களா? ஸோ இது தலைவர் பற்றியது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவின் அண்ணா அவர்கள். மக்களே, இப்போ நம்ம பிக் பாஸ்ல வின் பண்ணாலும் இல்லை நம்ம சீரியல்ல கொடி கட்டி பறந்தா கூட சினிமாக்குள்ள போற இப்போ பிரதீப் அண்ணாக்கு நடந்தது என்ன? இப்போ இந்த புள்ளி கேங்கன்றவங்க எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் பெருசு. அவங்களுக்கு கமல்ஹாசனை தெரிஞ்சிருக்கும், லோகேஷ் அண்ணாவை தெரிஞ்சிருக்கும். இந்த 2 பேரை வச்சு தான் மாயா வந்து அவ்வளோ நாள் ஓட்டே இல்லாத மாயா அங்கே சர்வை பண்ணாங்க. அந்த பூர்ணிமாவும் அப்படிதான். இந்த நிக்ஷனுக்கு அரசியல் செல்வாக்கு, ஜோவியாவுக்கு சொல்லவே வேணாம், அவங்களோட அம்மா, சரியா? ஸோ அதே போல் அக்ஷயா சினிமாலேருந்து வந்தவங்க. அப்புறம் வந்து சரவண விக்ரம் விஜய் டிவி அண்ட் அவருடைய அங்கால இருக்க சப்போர்ட். வேற யாருப்பா, ரவீனா. ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி. ஸோ அப்போ அப்படிப்பட்ட பெரிய ஒரு கூட்டத்தையே ஒருத்தர் வந்து சும்மா தலைவர் ஸ்டைல ஜுஜுபி அப்படின்ற மாதிரி 3 வீக்குள்ளேயே இவர் தான் வின்னர் அப்படின்னு பேர் எடுத்துட்டார் அப்படின்னு ஒன்று, அந்த நாப்பட்டிசம், ஃபேவர்ஸம், குரூப்பிசம் எவ்வளவு தூரம் ஒருத்தரை வளர விடக்கூடாது அப்படின்னு பண்ணி கமல்ஹாசன் துணையோட அவரை வழியில் அனுப்பினார்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சரிங்களா? இதுதான் நாப்பட்டிசம் அப்படின்றது. இது பிக் பாஸ்ல மட்டும் இல்லை, தமிழ் சினிமாலையும் இருக்கு. ஸோ அதனால இப்போ நம்ம பிக் பாஸ்ல கோடிக்கணக்கில் ஓட் வந்த நபர்கள் ஏன் சினிமாவில் சாதிக்கல அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஓவியா அவர்கள், ஸோ அவங்கெல்லாம் நயன்தாரா ரேஞ்சுக்கு இருக்க வேண்டியவங்க. ஸோ அப்போ அப்படி கொஸ்டின் இருக்கக்குள்ள அதையெல்லாம் அந்த தடைகளை தகர்த்தெறிஞ்சு முன்னுக்கு வந்து இப்போ வந்து கொண்டிருப்பவர் தான் கவின் அவர்கள். அவருடைய ஸ்டார் படம் தொடர்பான ஒரு ப்ரோமோ மாதிரி, அதாவது படத்தோட ஷூட்டிங் வந்து முடிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அந்த பாடல் வரிகளாக இருக்கட்டும், கவின் அண்ணாவோட ஸ்க்ரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும், அண்ட் முக்கியமாக அந்த தருணம், அந்த மொமெண்ட் வந்து அவருக்கு பக்காவாக இருக்கு. 2009 ஆரம்பிச்சது அவருடைய சினிமா இது. 2012 ஒரு 2-3 செகண்ட் சீன் ஒன்று கிடைச்சிது. அதுக்கப்புறம் 2015 தான் அடுத்த சான்ஸு, நான் ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் வர்ற மாதிரி. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017 ஹீரோ, 2017 வர வேண்டிய படம் 2018 2019 போச்சு. அதுக்கப்புறம் 2020 லிஃப்ட்டு வேற லெவலில் மேலே கொண்டு போச்சு. தடாவா வந்து வலம் வந்து வெற்றி பெற்றார். இப்போ ஸ்டாராக வந்து ஜொலிக்கிறாரு. ஸோ ஒரு கலைஞர் கவின் அப்படின்ற ஒரு ஆல்ரெடி சரவணன் மீனாட்சியில் ஒரு ரசிகர்கள் இருக்கு, அதுக்கப்புறம் கனா கலுங்காலங்கள் ஒரு ரசிகர்கள் இருக்கு, பிக் பாஸ் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று சேர்ந்துச்சு. அப்படி இருந்த ஒரு ரசிகருக்கு ஒரு 12 வருடம், 13 வருடம், 14 வருடம் எடுத்திருக்கு சினிமாவில் அவருக்கான ஒரு இடத்தை பெறறதுக்கு. சரிங்களா? கவின் வந்து ஒரு பக்கா எக்ஸாம்பிள், ஒரு அவருடைய வாழ்க்கை ஒரு பாடம் இப்போ தலைமுறை, இப்பத்த இளைஞர்களுக்கு சினிமாவாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபீல்டில் ஜெயிக்கணுமெண்டா இருந்தாலும் சரி, அந்த ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், பொறுமை ரொம்ப முக்கியம் என்பதற்கு கவின் அவர்கள் சிறந்த உதாரணம். அவரது செயல் மூலமே பல பேருக்கு அதிரடி பதிலாக ஒரு பாடத்தை படிப்பிச்சு கொண்டிருக்கார் வெற்றி மகன் கவின் அவர்கள். ஸோ அவருடைய ஸ்டார் படத்தோட ஒரு ப்ரோமோ மாதிரி ஒன்று அவருடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு, பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கவின் அவர்களுடைய வெற்றியை கூட, அவருடைய வாழ்க்கையோட வெற்றியை கூட நம்ம பல இளைஞர்களோட வெற்றியாக தான் நான் வந்து பார்க்குறேன். சரிங்களா? ஃபியூச்சரில் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை 100% இருக்குது. அது 5 வருடங்களோ இல்லை 10 வருடங்களோ, ஏன் அடுத்த வருஷமோ இல்லை அதுக்கடுத்த வருஷமோ நடக்கும் அப்படின்றது எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. Let's see, சரிங்களா? Okay, mostly after 5 years. Okay, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் அப்டேட், இந்த ஜோடி ஆயு ரெடி அப்படின்றது. அதில் அந்த முக்கியமான எனக்கு பல தடவை நான் சொல்லணும்னு நினச்சிருப்பேன், டான்ஸ் அப்படின்றானுங்க. ஆனால் வந்தால் வந்து இந்த குரங்கு குத்துக்கரணம் அடிக்குமில்ல, இப்படி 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 அப்படி பண்ணுறாங்க, பல்டி பண்ணுறானுங்க, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறானுங்க, டான்ஸ் எங்கடா அப்படின்லாம் இருக்கு. அதுவும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90s ரவுண்டுனாங்க. அதில் அந்த நல்ல நல்ல பாட்டுக்கள் எல்லாம் இருக்குது. AR Rahman sir, Ilaiyaraaja sir அவங்களோட மியூசிக்கில் வந்து சாவடிச்சிட்டானுங்க மக்கள், சரிங்களா? 90ஸ்ல எங்கடா ஜிம்னாஸ்டிக் இருந்துச்சு? அதுக்கு ஜட்ஜஸ் இருக்குதுகள் பாருங்க. இந்த லைலா, மீனா, அப்புறம் ஸ்ரீதேவி அப்படின்றவங்க. Wow, wow. என்னங்கடா டே அப்படின்னு தான் இருந்துச்சு. மக்களை, நீங்க இந்த ஜோடி ஆயுரடியில் இந்த ஜிம்னாஸ்டிக் எல்லாம் பண்றாங்கல்ல, டான்ஸுக்கு பதிலாக இப்போ ஜிம்னாஸ்டிக் பண்ணலாமா? அதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படி என்பதை முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? நன்றி.